மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தின் தலைமகனாய் தமிழ்நாட்டின் நம்பிக்கை பெற்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் முழுமனதாக வரவேற்கிறது. அவருக்கு நன்றி சொல்ல காங்கிரஸ் பேரியக்கம் கடமைப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நெருக்கடி வந்தாலும், எவ்வளவு தாக்குதல்கள் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை கொடுக்க மாட்டேன் என்று தைரியமாக நின்று தமிழ்நாட்டு மக்களின் தலைமகனாக இன்று போராடி கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் முதல் முறையாக முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் இந்த தீர்மானத்தையும் இந்தியாவின் முதல் சட்டப்பேரவை என்ற பெயரை தமிழ்நாட்டிற்கு ஈட்டி கொடுத்திருக்கிறார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தீர்மானத்தை இந்தியாவில் எந்த சட்டப்பேரவையிலும் இதுவரை கொண்டு வரவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்ட திட்டத்துடைய பெருமை, இந்த திட்டத்துடைய அருமை, இந்த திட்டம் எப்படிப்பட்ட ஒரு நோபல் திட்டம் என்பதை அறிந்து இதை கொண்டு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களை நலனை யார் காட்டி கொடுத்தாலும் மறைமுகமாகவும் முகமூடி அணிந்தும் புதுடில்லிக்கு அடகு வைத்தாலும், ஆனால் தனி ஒரு தலைவனாக நான் தமிழ்நாட்டை காப்பேன் என்று உறுதியேற்கின்ற மாண்புமிகு முதலமைச்சருக்கு மீண்டும் நாங்கள் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எதற்கும் அஞ்சாதவர்கள், தைரியமானவர்கள், ஏழை எளிய மக்களை பாதுகாப்பவர்கள் என்ற வரிசையில இங்கே படங்களாகவும் படமாகவும் இருக்கின்ற புகைப்படத்தின் மத்தியில் மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபித்து காட்டிக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டின் வரலாற்று சிறப்பு மக்கள் விசில் அடிக்கிற குஞ்சுகள் அல்ல, அந்த கூட்டத்தின் தலைவரும் அல்ல, தன்மான தமிழர்களின் தலைவன் என்பதை இந்த தீர்மானத்தின் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த சட்டம் இரண்டாயிரத்தி இந்த சட்டம் கொண்டு வந்தது முதன் முதலில் யூபிஏ ஒன்று ஆட்சியில் இருக்கும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர், சீதாராம் யெச்சூரி பல தலைவரோடு ஆலோசித்து அன்னை சோனியா காந்தி அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்று சொல்லுகின்ற மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த திட்டம் என்பது உலகத்தால், உலக தலைவர்களால், ஆய்வறிஞர்களால் பாராட்டு பெற்ற திட்டம். இந்த திட்டம் என்பது கொரோனா பெருந்தொற்று காலத்தில W H O, World Health Organization சொன்னது, சீனாவுக்கு அடுத்த மக்கள் தொகை கொண்ட நாடு இந்திய பெருநாடு, இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் செத்து மடியும் வாய்ப்பு இருக்கிறது என்று ஆய்வறிஞர்கள் எல்லாம் கட்டுரை எழுதினார்கள். ஆனால் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இந்தியா எப்படி தப்பியது என்று அசீஸ் பிரேம்ஜி பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வறிஞர் எழுதினார். இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இல்லை என்றால் இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் செத்து மடிந்திருப்பார்கள். இந்தியாவை காப்பாற்றிய திட்டம் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்று பல ஆய்வறிஞர்கள் பிறகு கட்டுரை எழுதினார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது எதற்காக? வாழ்க்கையில வறுமையின் கீழ் இருக்கின்ற ஒரு கூட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருந்த நம்ம தேசம் அன்னை சோனியா காந்தி பார்வையில் பட்டது. இந்த மக்களுக்கென்று ஒரு திட்டம் தீட்ட வேண்டும். மகன்களால், மகள்களால், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் ஒதுங்கி ஓரமாக நிற்கிறார்கள். அவர்கள் தன்மானமாக வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், சொந்த காலில் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. நான் இந்த திட்டத்துடைய அருமையை என்னுடைய தொகுதியில் நடந்ததை சொல்லுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று, ஊரே ஒடுங்கி இருந்தது. எல்லோரும் அஞ்சு தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்று இருந்தார்கள். மாண்பு முதலமைச்சர் அந்த கொரோனா பெருந்து பெருந்தொற்று காலத்தில தன்னையே அர்ப்பணித்து அந்த மக்களுக்கு தைரியத்தை ஊட்ட வேண்டும், நம்பிக்கையை வர வைக்க வேண்டும். ஏனென்றால் பயத்தில் இருந்தவர்களே நிறைய பேர், பயத்தினால் இருந்தவர்கள் நிறைய பேர், தனக்கு வந்து விடுமோ என்ற அச்சத்தால் இறந்தவர்கள் நிறைய பேர். நான் இருக்கிறேன் முன்னுதாரணமாக என்று மாண்பு முதலமைச்சர் அந்த கொரோனா பெருந்தொற்று தொற்று வாடியில சென்று முகமூடி அணிந்து தன்னுடைய கவசங்களை அணிந்து சென்று பார்த்துவிட்டு வந்த செய்தி புகைப்படங்களில தொலைக்காட்சியில பார்த்த பிறகு நமக்கென்று ஒரு தலைவன் இருக்கிறார், அவர்தான் நம்முடைய முதலமைச்சர் என்று தமிழ்நாட்டு மக்கள் பெருமைப்பட்டார்களே. கவசம் அணிந்து சென்றது மக்களை பாதுகாப்பதற்காக, முகமூடி அணிந்து செல்வது மக்களை காட்டிக் கொடுப்பதற்காக. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தமிழ்நாட்டு நலனை பாதுகாப்பதில் எந்த விதத்திலும் ஒரு துளியும் தயங்காத முதலமைச்சர் என்று தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற்ற தலைவராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். ஆகையால் தான் இன்று ஒன்றிய அரசு மிரண்டு இருக்கிறது. இதை எப்படியாவது வீழ்த்த வேண்டும். எதற்கெடுத்தாலும் போராட்டம், எதுக்கெடுத்தாலும் வலிமையான குரல் ஒன்று தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கிறது. அதுதான் இந்தியாவில் பற்றி கொண்டிருக்கின்ற தீப்பொறி. இதை அணைக்க முடியுமா, ஒடுக்க முடியுமா, ஒதுக்க முடியுமா, அசைத்து பார்க்க முடியுமா என்று படையெடுக்கிறார்கள் வடநாட்டை சார்ந்தவர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நீங்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றினீர்களோ வருங்காலத்திலும் எங்களை காப்பாற்றுவீர்கள். ஆகையால் தான் மீண்டும் மீண்டும் நீங்கள் முதலமைச்சராக வருவீர்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டு கண்டிராத ஒரு மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டத்துடைய பெருமை என்ன? நான் என்னுடைய தொகுதியில கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு ஒரு மகன் இறந்து விட்டார். தந்தை இல்லை, தாய் மட்டும்தான். அந்த அம்மாவிடம் போய் துக்கம் விசாரிக்க செல்லுகிறேன். அந்த பெண்மணி சொல்லுகிறார், யாரும் இல்லை, எல்லாம் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள், தனிமையில் நான் இருக்கிறேன். அந்த பெண்மணி சொல்லும் பொழுது, இந்த சேலை நான் கட்டியிருப்பது கலைஞருடைய மகன் முதலமைச்சர் பெயரை சொல்லி அவர் கொடுத்த சேலை பொங்கலுக்கு. இந்த சேலையில நான் முடிந்து வைத்திருப்பது சோனியா காந்தி அம்மா கொடுத்த நூறு ரூபாய் திட்டம்.
என்னுடைய சேலையில முடிந்து வைப்பது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் இருக்கிறது. என்னுடைய தன்மானத்தை பாதுகாப்பதற்காக கலைஞர் மகன் கொடுத்த சேலை, என்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக இதில் முடிச்சு போட்டு வைத்திருக்கின்ற நூறு ரூபாய் நோட்டுகள். இதுதான் வரலாறு. இதுதான் கிராம மக்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிருக்கின்ற அரசு நம்முடைய அரசு என்பதை அந்த பாட்டியின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஏற்றத்தாழ்வுகளை இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குறைத்திருக்கிறது. அங்க சாதி இல்லை, மதம் இல்லை, தமிழ் இனம் ஒன்றாக சேர்ந்து அனைவரும் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பில் கலந்து கொள்கிறார்கள். நீங்கள் அந்த சாதி, நீங்கள் இந்த சாதியெல்லாம் கிடையாது. எல்லா சாதியும் ஒன்றாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பணியாற்றுகின்ற இந்த பணியை பார்த்து தான் ஒபாமா சொன்னார், உலக வங்கி சொன்னது, யூடிபி சொன்னது, ஐநா சபை சொன்னது, இது போன்ற திட்டங்கள் உலகத்திலே இல்லை, இந்த திட்டம் இந்தியாவிற்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனே இந்த திட்டத்திற்கு எந்தவித களங்கமும் பாதிப்பும் வரக்கூடாது என்று ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் முதல் முறையாக இதற்கும் வழிகாட்டியாக அந்த மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் அமைந்தது. சென்னையில கூட நம்முடைய அமைச்சர் தலைமையில் நடந்தது, அதில் எங்களுடைய தலைவரெல்லாம் கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இது தொடர் போராட்டம். நாங்களும் பத்திரிகை வாயிலாக மாண்பு முதலமைச்சருக்கு சொன்னோம், இதில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் தலைமை ஏற்று ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைத்து உங்கள் தலைமையில தொடர் போராட்டம் செய்ய வேண்டும். பதிமூன்று மாதங்கள் போராடி எப்படி மூன்று கருப்பு சட்டங்கள், புதிய வேளாண்மை சட்டங்களை திரும்ப பெற்றோமோ, இரவோடு இரவாக நாடாளுமன்றத்தை மூடிக்கொண்டு மக்கள் யாருக்கும் தெரிவிக்காமல் ஜனநாயகத்திற்கு எதிராக மூன்று கருப்பு சட்டங்களை கொண்டு வந்தார்கள். விவசாய பெருங்குடி மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு அந்த மூன்று கருப்பு சட்டங்களை திரும்ப பெற்றார்கள். அதே போன்று இந்த சட்டத்தை உங்கள் தலைமையில திரும்ப பெறும் ஒன்றிய அரசு என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டங்களையும் இந்த தீர்மானத்தையும் நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த உரிமையை மீட்கும் போராட்டத்தில் மாண்பு முதலமைச்சர் வெற்றி பெறுவார் என்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அறுபத்தைந்து சதவீத மக்கள் இதில் பயனாளிகளாக இருக்கிறார்கள். இன்கம் செக்யூரிட்டி, இந்த ஊரக மக்களுடைய வருமானத்தை உறுதி செய்கின்ற திட்டம் இந்த திட்டம். இதற்காக இந்த பெயர் மாற்றம். ஏற்கனவே நிதி சுமையை தாழ முடியாத அளவிற்கு மாநிலங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். நீங்கள் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தீர்கள், மிகப்பெரிய தோல்வி.
அதற்கு பிறகு ஜிஎஸ்டி கொண்டு வந்தீர்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்புக்கொண்டீர்கள், இது அதிகமான ஜிஎஸ்டியை நாங்கள் இந்திய மக்கள் மீது சுமத்தி விட்டோம், குறைத்துக் கொள்ளுகிறோம் என்று குறைத்துக் கொண்டீர்கள். மூன்றாவது, புதிய வேளாண்மை சட்டம் எப்படி அவசர அவசரமாக கொண்டு வந்தீர்களோ நூற்றுக்கணக்கான உயிர் இழப்புகளுக்கு பிறகு மீண்டும் திரும்ப பெற்றீர்கள். இப்பொழுது இந்த கருப்பு சட்டம் நாற்பது சதவிகிதம் மாநில அரசுகள் மீது நிதி சுமையை பாரத்தை ஏற்ற வேண்டும். என்ன காரணம்? இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக ஜிஎஸ்டியை ரத்தமாகவும் வேர்வையாக சிந்துகின்ற தமிழருடைய வரியை நாம் செலுத்துகிறோம். அதற்கு உரிய பங்களிப்பை நமக்கு கொடுப்பதில்லை. இந்த பணம் எங்கு செல்லுகிறது? வட மாநிலங்களே, பாஜக ஆளும் மாநிலங்களே, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு இந்த வரி பணத்தை கொண்டு செல்லுகிறார்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இப்படிப்பட்ட உன்னத திட்டத்தை யார் யாரெல்லாம் பாராட்டி இருக்கிறார்கள்? ஒபாமா சொல்லுகிறார், அவருடைய ஜி டுவெண்டி மாநாட்டில innovative successful model for rural employment and poverty reduction worth emulating of other nations, particularly the G twenty meeting with the U S official highlighting its positive impact on rural income and a crucial safety net during economical distress. இதை ஒபாமா பாராட்டுகிறார், உலக வங்கி பாராட்டுகிறது. இந்த U N D F என்ற the United Nation Development Programme, இப்படிப்பட்ட திட்டங்கள் இந்த தேசத்திலே இல்லை என்று, உலகத்திலே இல்லை என்று சொல்லுகிறார்கள். வேர்ல்டு பேங்க் இதை பற்றி மிகவும் உயர்வாக பேசுகிறது. சரி, இவர்களெல்லாம் பேசினார்கள். இந்த திட்டத்தை எந்த ஆட்சி கொண்டு வந்திருக்கிறது? ஒன்றிய ஆட்சி, அதனுடைய ராஜகுருவாக இருக்கின்ற எல் கே அத்வானி பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தி மன்ரிகா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை சொல்லி, which has the said helped empower rural people and revive economic growth million of poor rural household by ensuring hundred days employment of the per year with at least fifty percent of the worker getting the empowerment on the village என்றார். இதை விட யார் சொல்ல வேண்டும்? அதற்காக தான் நாங்கள் சொல்லுகிறோம், மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்து வந்த இந்த திட்டத்தை, அன்னை சோனியா காந்தியின் கனவு திட்டத்தை நேற்று கூட எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் மன்றத்திலே பேசியிருக்கிறார். இதை ஒருபோதும் திரும்ப பெறாமல் நாங்கள் ஓய மாட்டோம், தொடர் போராட்டங்கள் நடத்துவோம், வெற்றி பெறுவோம் என்று மீண்டும் ஒருமுறை மாண்புமிகு முதலமைச்சருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, உங்கள் தலைமையில் தமிழ்நாடு ஒளிரும், நிமிர்ந்து நிற்கும், இதில் நாம் வெற்றி பெறுவோம். யார் தமிழ்நாட்டை எந்த வகையில் காட்டி கொடுத்தாலும் மக்கள் அவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்டுவார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.